நம்முடைய தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை சொல்கிறார்கள், இங்கே என்ன செய்தீர்கள் என்று. நான் விவரமாக தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் என்ன கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்ற விளக்கத்தை நான் இங்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக தலைவர் எப்படி இந்த ஆட்சியை நடத்துகிறார், தலைவர் வந்து பொறுப்பேற்ற போது அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பது ஏற்கனவே மிகப்பெரிய நிதி சுமையை வைத்துவிட்டு சென்றவர்கள், கடந்த ஆட்சியிலே பத்தாண்டு காலம் இருந்தவர்கள், நிதியை காலி செய்துவிட்டு சென்றவர்கள். ஆனால் அதையும் சமாளித்து, கொரோனாவை சமாளித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தால் இந்த திமுகவை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு எவ்வளவோ காரியங்களை எடுக்கிறது, எவ்வளவோ முன்னெடுப்புகளை எடுக்கிறது, நிதி நெருக்கடியை உண்டாக்குறது. எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் நிதி நெருக்கடியை உண்டாக்கி ஒரு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார் என்ற காரணத்தால் எப்படியும் இவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தீவிர பீகாரில் வந்தது போல தமிழ்நாட்டிலே செய்வதற்குரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பாச்சா ஒன்றிய அரசாக இருந்தாலும், ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும், உங்கள் பாச்சா எதுவும் திமுகவிடம் செல்லாது என்பதற்கு உதாரணம் தான் நம்முடைய முதலமைச்சர். அவர் சொல்கிறார், இன்றைக்கு மத்திய அரசு நாம் தருகிற பங்கு தொகை என்பது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம். தமிழ்நாட்டின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு நாம் தருவது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம். அவர்கள் நமக்கு திருப்பி தருவது நாலு புள்ளி ஏழு சதவீதம். அதிலேயே ஐந்து சதவீதம் குறை இருக்கிறது. அது தராமல் தொடர்ந்து கல்விக்கு நிதி தருவதில்லை, ஜல்ஜீவன் குடிநீர் திட்டத்துக்கு நிதி தருவதில்லை. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து தமிழ் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கல்லூரிகளிலும் சிறந்த கல்வி இருக்கிறது என்றால், நூறு கல்லூரிகள், நூறு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டிலே பத்து பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. கல்வித்துறையில, மருத்துவத்துறையில, இன்றைக்கு குடிநீர் வழங்குவதிலும் உள்ளாட்சித்துறையிலும் நம்முடைய முதலமைச்சர் போல் செயல்பட்டவரை நான் பார்த்ததில்லை. நான் கலைஞரிடம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் நாங்கள் அமைச்சராக இருந்தவர், கலைஞரோடு மூன்று முறை அமைச்சராக இருந்தவர். நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரை பார்த்தான் ஒருவர் சொல்கிறார், என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார். உங்களுடைய தந்தையார் என்ன செய்தார், நீங்கள் என்ன செய்தார் என்று. இந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சிகள், கலைஞரும் கிட்டத்தட்ட மூன்று முறை ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இப்போது ஒரு முறை முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். அந்த காலத்தில் நடந்த பணிகளை காட்டிலும் கூடுதலாக பணிகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்வேன், இங்கு பார்த்தால் மாநிலத்திலே நம்முடைய நிதியை தராமல் ஒன்றிய அரசு கெடுக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்று நம்முடைய தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அதை தடுக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கண்டறிந்து இந்த தொகுதி ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது என்று போர் போர்க்குரல் எழுப்பிய பிறகு அவர்கள் ஒரு புதிய திட்டம் கொண்டு வருகிறார்கள். மொத்தம் எழுநூத்தி எண்பது பாராளுமன்றமாக ஆக்குவது, நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை முப்பத்தி ஒன்பது தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே எழுநூறு கிட்டத்தட்ட எண்பதை நூத்தி ஐம்பது தொகுதியாக மாற்றுவதாகலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதையும் கண்டறிந்து நாங்கள் உங்களை விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலிலே தனக்கு எதிரானவர்களை வாக்களிக்க நீக்குவது என்ற தொகுப்போடு நம்முடைய மாநிலத்திலே கல்வியிலே முதல் மாநிலமாக இருப்பதோடு ஒன்றியமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசே கல்வியிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இன்டலெக்சுவல் ரேங்கிங் ப்ரமோஷன் அதில் மூன்று தலை தலையிலே பதினேழுல பதினோராவது தலைவரிசையிலே நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்தியாவில் உள்ள பல கல்வி தலங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டில் தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இங்கு எந்த வகையிலும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள். இருக்கிற ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார்கள். பத்தாண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக, திமுக எதிராக அதிமுக, இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்கள் எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய பாலு சொல்வது போல நீ வந்து நம்முடைய கலைவாணன் சொன்னார், நான் பார்க்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அப்படிலாம் சொன்னேன், நானு முதல் நாள் தான் வந்துட்டு போறான், நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன்னா வானா அதை அடிச்சு காமிக்கிறேன், நான் அடிச்சு காமிக்கிறேன் அடிச்சு காமிச்சிருக்காரு. எனவே நான் இதை சொல்வதற்கான சும்மா இருந்தவனா கிளப்பிட்டீங்க. இனிமேல் அது மறுபடியும் ரெண்டாயிரத்தி மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் ஓயாது. நான் இந்த இடத்தை பற்றி சொல்ல வேண்டும். எண்பத்தி ஒன்பதுல நான் கலைஞரோடு இங்கு வந்தேன். அவர் என்னை அழைத்து வந்தார். இன்றைக்கு தொடர்ந்து அவரோடு இருந்து நான் பணியாற்றி இருக்கிறேன். கலைவாணன் அவர்கள் இடைத்தேர்தல் வருகிற போது கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் இருந்திருக்கிறேன். தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரிலே எங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறோம்.